Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்ற தலைப்புக்கு கீழே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பாடம் காந்தியடிகள் தேச தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் அப்படின்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஃபர்ஸ்ட் பார்ட், ஓகேவா? இது இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய பாடமாக இருக்கும். காந்தி எப்போ பிறந்தாரு அப்படின்றதுல இருந்து அவர் என்னென்ன போராட்டங்கள்லாம் ஈடுபட்டாரு, அவரோட முடிவு வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாடம் தான் இந்த பாடம். INMலயே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய பாடமாக இருக்கக்கூடிய ஒரு பாடம் அப்படின்னா அது இந்த பாடம் தான், ஓகேவா? நம்ம காந்தியடிகளோட பாடம் அப்படின்றப்ப நம்ம லைன் பை லைனாக கண்டிப்பாக படிச்சே ஆகணும். ஸோ இந்த வீடியோஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பார்ட் பார்ட்டாக இருக்கும், அதே மாதிரி பெரிய வீடியோவாகவும் இருக்கும். ஆனால் கிளியர் எக்ஸ்பிளனேஷன்ஸோட இடையில இடையில எங்கேயாவது நமக்கு ஷார்ட்கட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம அதையும் சேர்த்து வந்து ஒவ்வொரு பார்ட்லையும் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாடத்தோட இன்ட்ரோடக்ஷன்லேயே நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நமக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். அது என்னன்றதை நம்ம பார்த்துட்டு போகலாம். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி 1869 கடற்கரையோர நகரான போர்பந்தரில் பிறந்தார். 1915ஆம் ஆண்டு அவர் இந்தியா திரும்பிய போது தென்னாப்பிரிக்காவின் இனவாத அரசு விதித்த சமத்துவம் இல்லாத நிலைமைகளுக்கு எதிரான காந்தியடிகளின் போராட்டங்கள் ஒரு சாதனையாக இருந்தன அப்படின்றத ஃபர்ஸ்ட் லைனே கொடுத்துருப்பாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட் இருக்கும். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அப்படின்றதான் இவரோட ஒரு ஃபுல் நேம், ஓகேவா? நம்ம காந்தியடிகள் மகாத்மா காந்தின்னு சொல்றோம். இவரோட ஃபுல் நேம் வந்து என்னது? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் எந்த வருடம் வந்து பிறந்தாரு? 1869. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் காந்தி பிறந்த தினம் அப்படின்னா அக்டோபர் 2ன்னு சொல்லுவோம். இயர் அப்படின்னா 1869, ஓகேவா? இவர் பிறந்தவர் மெட்ரிகுலேஷன்ல படிச்சிருப்பாரு. படிச்சதுக்கு அப்புறமா இவர் எங்க படிக்க போவாரு அப்படின்னா வழக்கறிஞர் படிப்பு வந்து படிப்பார். வழக்கறிஞர் படிப்பு படிச்சதுக்கு அப்புறமா வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய சமயத்துல இவருக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதை பிடிச்சிக்கிட்ட காந்தியடிகள் அது மூலமா ஒவ்வொரு போராட்டங்களையும் தலைமையேற்று என்ன செய்வார் அப்படின்னா நிறைய வெற்றிகளை மக்களுக்கு வாங்கி தருவார். இது வந்து நமக்கு காந்தியை பத்தி பேசிக்கா தெரிய வேண்டியது. இப்போ இந்த புக்ல என்ன கொடுத்துருக்காங்க, இந்தியா எந்த வருஷம் காந்தி திரும்பினாரு அப்படின்னா 1915. அதாவது வெளிநாடுகளில் தான் போய் படிக்க போயிருந்திருப்பாரு. அப்ப இந்தியா திரும்பின வருடம் அப்படின்னா 1915 ஜனவரி 9ஆம் தேதி வந்திருப்பாரு, ஓகேவா? நமக்கு டேட் இல்லை, இருந்தாலும் நம்ம சேர்த்து படிக்கணும். ஜனவரி 9 திரும்பி வந்திருப்பாரு. நெக்ஸ்ட், இந்திய தேசிய சக்திகளுக்கு உதவ வேண்டும் என்று காந்தியடிகள் உறுதியாக நம்பினார், விரும்பினார் அப்படின்றத கொடுத்திருப்பாங்க. நம்ம இந்திய தேசிய சக்திகளுக்கு, அதாவது நம்ம காந்தியடிகள் திரும்பின இந்த காலகட்டத்துல தலைவர்களும் போராட்டங்கள்ல ஈடுபட்டிருப்பாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நம்மளோட ஒத்துழைப்பை தரணும், நம்மளும் நம்ம நாட்டுக்கு விடுதலை வாங்கி தரணுன்ற எண்ணம் காந்தியடிகளுக்கு ஆரம்பத்துல இருந்துச்சு அப்படின்றதான் கொடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கோபாலகிருஷ்ண கோகலேயின் செயல்பாடுகள் மற்றும் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர் காந்தியடிகள். இது நமக்கு தெரியும்.
காந்தியோட அரசியல் குரு யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. இதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? இவர் எந்தெந்த மாதிரியெல்லாம் செயல்பாடுகளை ஈடுபடுறாரோ அந்த செயல்பாடுகளை எல்லாத்தையுமே அவரோட கொள்கைகள், தீர்மானங்கள், உறுதிமொழிகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் தான் காந்தியடிகள். ஓகேவா? அப்ப காந்தியடிகளோட அரசியல் குரு யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ஓகேவா? கிட்டத்தட்ட இந்தியாவில் இருந்து 20 வருஷம் எங்கே இருந்திருப்பார் அப்படின்னா இந்தியாவில் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்திருப்பாரு. இது நமக்கு TNPSC ல கேட்கலாம். காந்தியடிகள் இந்தியாவை விட்டு எத்தனை ஆண்டுகள் வெளியில இருந்தாரு? 10, 20, 15ன்னு ஆப்ஷன்ல கொடுக்கலாம். நல்லா பார்த்துக்கங்க. எத்தனை ஆண்டுகள் இருந்தாரு? 20 ஆண்டுகள் இருந்தாரு. ஓகேவா? இவர் இந்தியா திரும்பினதுக்கு அப்புறமா கோபாலகிருஷ்ண கோகலையை வந்து சந்திப்பாரு. கோபாலகிருஷ்ண கோகலே என்ன சொல்வாரு அப்படின்னா, நீ வந்து அரசியல்ல ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீங்க இந்தியா ஃபுல்லா சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்றத கோபாலகிருஷ்ண கோகலே காந்திக்கு வந்து சொல்லியிருப்பாரு. ஏன் அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு? இப்ப எடுத்த உடனே தலைவரா வர்றது அப்படின்றது கஷ்டம். ஏன் அப்படின்னா மக்களை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய தலைவரா வந்து இருந்தாதான் அது வந்து நல்ல தலைவர். அப்ப காந்தியடிகள் அந்த பதவிக்கு வரணும் அப்படின்னா, அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா மக்களோட நிலைமைகளை புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்தியா ஃபுல்லா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள சொல்லியிருப்பாரு கோபாலகிருஷ்ண கோகலே. அவரோட அறிவுரைப்படியே வந்து காந்தியடிகளும் என்ன செஞ்சிருப்பாருன்னா இந்தியா ஃபுல்லா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பாரு. அப்போதான் எந்த இடத்துல மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கு, எந்த இடத்துல மக்கள் நல்லா இருக்காங்க, இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ள முடியும் அப்படின்றது அப்பதான் நமக்கு வந்து ஒரு தடவை பார்த்தாதான் தெரியும். அதனாலேயே காந்தியடிகளும் இதை போய் பார்த்துருந்திருப்பாரு. ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா இந்தியா ஃபுல்லா நம்ம நாடு முழுவதும் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா ஒரு வருஷம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பாரு. நெக்ஸ்ட், அகமதாபாத்ல சபர்மதி ஆசிரமத்தை நிறுவிய அவர் தன்னாட்சி இயக்கம் உள்ளிட்ட அரசியல் இயக்கங்களில் தீவிர பங்கேற்கவில்லை. நம்ம அன்னி பெசன்ட் அம்மையாரை பத்தி படிக்கிறப்ப படிச்சிருப்போம். 1916 தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினாங்க இவர், அதே மாதிரி வந்து திலகர் இவங்கெல்லாம் தொடங்கினாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். அப்ப இதுல என்ன சொல்றாங்க, காந்தியடிகள் தன்னாட்சி இயக்கங்கள்ல அவர் வந்து தீவிரமா பங்கேற்கல. அது வந்து அவர் காலகட்டத்துல தான் நடந்துச்சு, ஆனா தீவிரமா அதுல எல்லாம் பங்கேற்கல அப்படின்றத இந்த இன்ட்ரோடக்ஷன்ல கொடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தென்னாப்பிரிக்காவில் இருந்த போது இனவாத அடிப்படையில் செயல்பட்ட அந்நாட்டு அரசுக்கு எதிராக சத்தியம், அகிம்சை ஆகியவற்றின் அடிப்படையில் சத்தியாகிரக போராட்டத்தை படிப்படியாக உருவாக்கினார். காந்தி நிறைய போராட்டங்களை பங்கேற்றிருப்பாரு. ஆனா சண்டை போட்டிருக்க மாட்டாரு, திட்டிருக்க மாட்டாரு. அப்புறம் எப்படிதான் அவர் வந்து ஒரு போராட்டத்துல ஈடுபட்டாரு அப்படின்னா உண்மை, அகிம்சை அப்படின்ற வழியில தான் வந்து அவர் வந்து போராட்டத்தையுமே நடத்தியிருப்பாரு. நமக்கு பிராக்கெட்ல வந்து அதுக்கான அர்த்தம் வந்து கொடுத்துருக்காங்க. சத்தியம் அப்படின்னா உண்மை. நம்மளே சொல்லுவோம்ல, சத்தியமா சொல்றேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப என்ன அர்த்தம்? உண்மையா சொல்றேன் அப்படின்னு அர்த்தம். சத்தியம் அப்படின்னா உண்மை. அப்ப அஹிம்சை அப்படின்னா என்ன அப்படின்னா வன்முறையற்ற தன்மை, வன்முறை இல்லை, அதை தான் அஹிம்சை அப்படின்றத சொல்லுவாங்க. அப்ப காந்தி பின்பற்றிய வழி அப்படின்னா சத்தியம், அஹிம்சை அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது எல்லாமே நமக்கு இன்ட்ரோடக்ஷன்ல வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட், அஹிம்சை, உண்மை அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இது ரெண்டுமே அச்சமற்றவர்கள், தைரியமானவர்களோட ஆயுதம். ஓகேவா? இப்ப காந்தி வந்து சண்டையே போடல, அஹிம்சை வழியில தான் போனாரு, வன்முறையில ஈடுபடலை அப்படின்னா அவர் வந்து ஒரு அச்சம் உள்ளவர் அல்லது பயப்படக்கூடிய நபர் அப்படின்றது அர்த்தம் கிடையாது.
அஹிம்சையும் உண்மையும் ஆக்சுவலா வந்து அச்சமற்றவர்கள், தைரியமானவர்களோட ஒரு கருவியா தான் இருந்துச்சு. இது வந்து கண்டிப்பா கோழைகளோட கருவி அல்ல அப்படின்றத இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. இதையுமே நம்ம பார்த்துக்கணும். நமக்கு ஸ்டேட்மெண்ட்ல கூட வந்து கொடுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நமக்கு 4.1ல இருந்து 4.8 வரைக்கும் இருக்கும். இதில் நம்ம 4.1 4.2 வந்து பார்க்கலாம். அதில் 4.1லயே நமக்கு 3 போராட்டங்கள், இயக்கங்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. அது ஒவ்வொன்றையுமே நம்ம நல்லா டெப்த்தாக வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் காந்தியடிகளின் சத்தியாகிரக சோதனைகள். ஓகேவா? அதுல ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா சம்பரான் இயக்கம். சம்பரான் இயக்கம் 1915. காந்தியடிகள் எப்ப இந்தியாவுக்கு வந்தாருன்னு பார்த்தோம், 1915ல வந்தாரு. ஒரு வருஷம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரா? அப்ப 1916ல ஃபுல்லா எதுல இருப்பாரு? சுற்றுப்பயணத்துல மேற்கொண்டிருப்பாரு. அப்ப முத முத எந்த இயக்கத்துக்கு வராரு? அதுக்கு அடுத்த வருஷம் 1917ல வர்றாரு. இந்த மாதிரி ஆர்டரா வந்து படிக்கணும். 15ல வந்தாரு, 16 ஒரு வருஷம் சுற்றுப்பயணம் போறாரு, 17ல முதல் போராட்டமா சம்பரான் சத்தியாகிரகத்துல வந்து ஈடுபடுறாரு. ஓகேவா? இந்த 1916ல தான் தன்னாட்சி இயக்கம் இருந்திருக்கும். அப்பதான் வந்து என்ன சொல்லி நம்ம பார்த்தோம், அவர் வந்து தீவிரமா அதுல எல்லாம் பங்கேற்கல அப்படின்றத பார்த்திருப்போம். இப்ப சம்பரான் இயக்கத்தை வந்து பார்க்கலாம். சம்பரான் இயக்கம் 1917. சம்பரான்ல இருந்த விவசாயிகளோட வேண்டுதலை ஏத்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக காந்தியடிகள் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா போராட்டம் நடத்தினாரு. அந்த சம்பரான்ற இடம் தான் நம்ம என்ன படிக்கிறோம், சம்பரான் இயக்கம் அப்படின்றத படிக்கிறோம். ஓகேவா? இது எல்லாமே விவசாயிகளுக்காக இவர் பண்ணது. இப்போ வந்து பார்க்கலாம். இவர் போராட்டத்தை துவங்கும் முன் நிலைமை குறித்து விரிவாக ஆராய்ந்தார். இப்ப பீகார்ல தான் இந்த சம்பரான் அப்படின்றது இருக்கு. ஓகேவா? பீகார் மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தோட பேரு தான் வந்து என்னன்னா சம்பரான். ஓகேவா? அங்க என்ன நடக்குது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், நம்ம ஃபர்ஸ்டே பார்த்துட்டோமா, அது வந்து விவசாயிகளோட போராட்டம்னு பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே ஐரோப்பியர்கள், அந்த வணிகர்கள், வர்த்தகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களால ரொம்பவே ஏமாறப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை ஐரோப்பிய வர்த்தகர்கள் ரொம்பவே ஏமாத்துறாங்க. எப்படி அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தை 20 பங்கா பிரிக்கிறாங்க. அந்த 20ல 3 பங்கு வந்து கண்டிப்பா கருநீல சாயத்தை தான் நீங்க வந்து அந்த கருநீல சாயத்துக்கான அந்த பயிரை தான் நீங்க விளைவிக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த ஐரோப்பிய வர்த்தகர்கள் வந்து நிபந்தனை வந்து விதிக்கிறாங்க. ஒண்ணு எப்படி பண்றாங்க அப்படின்னா கடனை வந்து ஃபர்ஸ்டே கொடுக்கறது, கடனை கொடுத்துட்டு வட்டியை அதிகமாக்குறது. அப்ப விவசாயிகளால கட்ட முடியாதா, அப்ப அவங்க சொல்றதை தான் கேட்டாகணும். அப்ப இந்த மாதிரி எல்லாம் ரூல்ஸ் வந்து போடுறாங்க. இந்த மாதிரி பண்றப்ப என்ன நடக்குது அப்படின்னா இதை வந்து மக்களால ஏத்துக்க முடியல. அப்ப இப்ப வழக்கறிஞர் மூலமா தீர்வு காணணும், அதுலயும் வந்து மக்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறப்பதான் யாரை வந்து பார்த்திருப்பாங்க, காந்தியை பார்த்து அந்த இடத்துக்கே கூட்டிட்டு போயிருந்திருப்பாங்க. ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் நடந்திருக்கும் விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதத்துல காந்தி வந்து போராட்டத்தை நடத்தியிருப்பாரு. இந்த அளவு வந்து ரொம்ப முக்கியம். 20ல 3 பங்கு நிலத்தில் விவசாயிகள் கருநீல சாயத்தை கட்டாயம் விளைவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா அந்த வர்த்தகர்கள் அல்லது அந்த வணிகர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இதுல முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜேந்திர பிரசாத், மஜருல் ஹக், ஆச்சாரிய கிருபாலினி, மகாதேவ தேசாய் இந்த உள்ளூர் தலைவர்கள்ட்ட தான் வந்து என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா காந்தி இதை பத்தி டிஸ்கஷன்லாம் பண்ணியிருப்பார். இந்த தலைவர்கள்லாம் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ராஜேந்திர பிரசாத், மஜருல் ஹக்கு, ஆச்சாரிய கிருபாலினி, மகாதேவ தேசாய். ஓகேவா? இப்போ இது எப்படிலாம் நான் ஞாபகம் வைக்கலாம் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஞாபகம் வச்சு படிச்சீங்க அப்படின்னா எக்ஸாம் டைமில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி இந்த பாடங்களெல்லாம் படிக்கணுன்ற அவசியம் வந்து இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தோம், பீகார்ல இருக்கக்கூடிய சம்பரான் மாவட்டம்னு பார்த்தோமா, 1917ன்னு பார்த்தோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பீகார்ல இருக்கக்கூடிய சம்பரான். ஓகேவா? காந்தி வந்து பீஸா சாப்பிட போறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பீஸா, பீகார், சம்பரான். ஓகேவா? 17 வயசுலேயே பீஸா சாப்பிட கிளம்பிட்டாரு. அங்க போறப்ப 20ல 3 பங்கு மட்டும்தான் அவருக்கு வந்து கிடைக்குது. அவரோட ஃப்ரெண்ட்ஸோட போறப்ப 20ல 3 அல்லது 3 பீஸ் மட்டும்தான் பீஸால வந்து சாப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இது பீஸா அப்படின்றதுக்கான அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணி நம்ம வந்து படிக்கணும். அந்த தலைவர்களை எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்றத சொல்றேன். பீஸா சாப்பிட்ற ஆள் வந்து கண்டிப்பா வந்து ஏழையா வந்து இருக்க மாட்டாங்க. அப்ப ராஜா மாதிரி இருந்திருப்பாரு, ராஜா மாதிரி இருந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் எப்படி இருக்காரு அப்படின்னா நல்லா மஜாவா போறாரு, நல்லா மஜாவா நல்லா மகாதேவன் மாதிரி போறாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் பார்க்குறப்ப காந்தியா அப்படின்ற நமக்கு ஒரு ஆச்சரியம் கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட்டுக்கு படிச்சுக்கோங்க. இதில் நான் சொல்லியிருக்கிறது 2 ஷார்ட்கட்டு, பீஸா, இன்னொன்று வந்து எப்படி போறாரு, பீஸா சாப்பிட்றதுக்கு ராஜா மாதிரி நல்லா மஜாவா போறாரு, அவரை பார்க்குறவங்கெல்லாம் மகாதேவன் மாதிரி இருக்காருன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ தலைவர்களும் படிச்சாச்சு, இடம் படிச்சாச்சு, எத்தனை வயசுலேயே போனாரு, 17 வயசு, அப்போ 1917. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே வந்து ஒரு குழுவை வந்து ஏற்படுத்தியிருப்பார், ஒரு விசாரணை குழு. அந்த விசாரணை குழுவில் காந்தியும் வந்து ஒரு முக்கியமான ஒரு உறுப்பினராகவும் இருந்திருப்பார். ஓகேவா? அது இந்த இடத்துல நமக்கு ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கும். காந்தியடிகளையும் ஒரு உறுப்பினராக கொண்டு விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அதுல வந்து இவர் எப்படி இருந்தாரு, ஒரு உறுப்பினராக இருந்தாரு. ஓகேவா? காந்தியடிகள் வந்து போன உடனே என்ன நடக்கும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாருமே காந்திட்ட வந்து இந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா காந்தி வந்து அந்த இடத்த விட்டு போயிருக்க மாட்டார். ஓகேவா? அங்க இருந்து மக்களுக்காக போராட்டம் பண்ணியிருப்பாரு. ஃபைனலா யாரு ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னா நம்ம காந்தியடிகளோட விவசாயிகள் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. விவசாயிகளோட முன்னிலையில காந்தி நின்று இவங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா வெற்றியை வந்து வாங்கி தந்திருப்பாரு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. லாஸ்ட் பாயிண்டா கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். ஐரோப்பிய வர்த்தகர்கள் படிப்படியாக சம்பரானை விட்டே வெளியேறி விட்டனர். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த இடத்துல நமக்கு ஒரு விசாரணை குழுன்னு கொடுத்துருக்காங்களா, அது என்ன அப்படின்னா ஆக்சுவலா 1905ல இந்திய பணியாளர்கள் சங்கம் அப்படின்ற மாதிரி ஒரு சங்கத்தை தான் கோபாலகிருஷ்ண கோகலே ஏற்படுத்தியிருப்பாரு.
அதுக்கான ஒரு உறுப்பினராக தான் நம்ம காந்தியடிகள் இருந்திருப்பார். இதை படிக்க போகிறது எந்த இடம், எந்த வருஷம், எவ்வளவு பங்கு, யார் யார் ஹெல்ப் பண்ணா அந்த தலைவர்கள் அப்படின்ற பாயிண்ட் தான் நம்ம மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே நான் ஷார்ட்கட் வந்து சொல்லிட்டேன். ரெண்டாவது ஹெட்டிங் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுலேயே செகண்ட் சப் ஹெட்டிங் என்ன கொடுத்துருக்காங்க? ஆலை தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் மற்றும் அகமதாபாத்தில் காந்தியடிகளின் உண்ணாவிரதம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சம்பரான்னு பார்த்தோம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா ஆலை தொழிலாளர்களோட வேலை நிறுத்தம். இது எந்த வருஷம்? 1918. நான் ஏற்கனவே சொன்னோமா 17 பார்த்தாச்சு. அப்போ அதுக்கு அடுத்து வரக்கூடியது என்னது? 18. இப்போ என்ன அப்படின்னா முதலாவது வெற்றியை நம்ம இந்தியாவில் வாங்கிட்டாரு. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதலாவது வெற்றியை வந்து காந்தியடிகள் வந்து வாங்கி விவசாயிகளுக்கும் கொடுத்துட்டாரு. இப்போ என்ன அப்படின்னா அடுத்த ஒரு போராட்டத்துல வந்து ஈடுபடுறாரு. அதுதான் வந்து என்ன அப்படின்னா அகமதாபாத்தில் ஆலை தொழிலாளர்களோட வேலை நிறுத்தம். இங்க என்ன நடக்குது அப்படின்னா அந்த துணி ஆலையில வேலை செய்வாங்கல்ல, அந்த பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு அப்படின்றது கிடையாது. அவங்கள வந்து நல்லா நடத்த மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கம்மியான சம்பளம் தான் தர்றாங்க. இப்போ இதை எதிர்த்து தான் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா போராட்டம் காந்தியோட தலைமையில நடக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தது விவசாயிகளுக்காக அவர் போராட்டம் பண்ணாரு. இப்போ ஒரு ஃபேக்டரியில வந்து ஒரு போராட்டத்துக்கு முன்னிலையா வந்து நிக்கிறாரு. அப்ப காந்தி என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா அந்த பணியாளர்கள்ட்ட கிட்டத்தட்ட எங்களுக்கு 35% ஊதிய உயர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டிருப்பாங்க. இதுக்காக வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா அந்த போராட்டக்காரர்களுக்கு நிறைய அறிவுரைகள் கூறி தான் போராட்டத்துல ஈடுபட வச்சு வேலை நிறுத்தங்களை ஈடுபட்டிருப்பாங்க. இதுல காந்தி உண்ணாவிரதமெல்லாம் இருந்திருப்பாரு. ஃபைனலா அந்த ஃபேக்டரியோட அந்த முதலாளிகள் வந்து இவங்களோட கோரிக்கைகளை ஏற்க வேண்டிய ஒரு நிலையும் வந்திருக்கும். ஓகேவா? இது மட்டும்தான் இதுல நம்ம படிக்க வேணும். அப்போ ஃபர்ஸ்ட் என்னது, எந்த இயரு? அது ரெண்டாவது வருஷம் 1918. எங்க ஆ ஆ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அகமதாபாத்ல ஆலை தொழிலாளர்களோட வேலை நிறுத்தம். எவ்வளவு சதவீதம் கேட்குறாங்க? 35%. இப்போ நமக்கே வந்து பாஸ் மார்க் வந்து எவ்வளவு ஸ்கூல்ல எல்லாம் 100க்கு 35 எடுத்தா பாஸ்ன்னு சொல்றோம். அவங்களும் என்னதான் கேட்குறாங்க, எங்களுக்கு பாஸ் ஆகுற அளவுக்கு சம்பளம் வேணும், அந்த சதவீதம் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ 35% வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இதுலேயும் வந்து காந்தி வந்து ஜெயிச்சு கொடுத்துட்றாரு. இதில் நம்ம படிக்க வேண்டியது 3 பாயிண்ட். எந்த வருடம், எந்த இடம், என்ன அங்கே ஒரு இது இருந்துச்சு, அங்கே எப்படி நம்ம விவசாயிகளுக்கு வந்து 20ல 3 பங்குன்னு படிச்சோமோ இங்கே வந்து 35% ஊதிய உயர்வு. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதுவும் நம்ம ஷார்ட்கட்லேயே வந்து படிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம், கேதா போராட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது எந்த வருடம்னா 1918. கேதா போராட்டம் அப்படின்றது 1918. இது எங்க நடந்திருக்கும் அப்படின்னா குஜராத்ல தான் இந்த கேதா போராட்டம் அப்படின்றது நடந்திருக்கும். என்ன அப்படின்னா இது 1918 சேம் வருஷம்தான். நில வருவாய் வசூலை ரத்து செய்யுமாறு காலனி ஆட்சி நிர்வாகத்திடம் அவர்கள் கோரினார்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நில வருவாயை ரத்து செய்ய சொல்லி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விவசாயிகளுக்காக போராடினாரு, ரெண்டாவது ஒரு ஆலை ஃபேக்டரிக்காக போராடினாரு, இப்ப நிலவரியை ரத்து செய்ய சொல்லி போராடுறாரு. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கும், அதிகமான மழைப்பொழிவு இருந்திருக்காது, ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு கூட மழையே இல்லை. இதனால என்ன ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ரொம்ப பஞ்சம் வந்து இருக்கு. ஓகேவா? ரொம்ப பஞ்சமா வந்து இருக்கு. பஞ்சகாலம் அப்படின்னு வந்துட்டா அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு முன்னாடி நம்ம ராஜாக்கள்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா பஞ்சகால விதிகள்னு இருக்கும். எப்படி அப்படின்னா பஞ்சம் வந்துருச்சு அப்படின்னா மக்கள் வந்து வரி கட்ட வேணாம் அப்படின்ற ஒரு நிலைமையெல்லாம் இருந்துச்சு. ஆனா ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு அப்புறம் பஞ்சம் வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி எங்களுக்கு கட்ட வேண்டிய வரியை வந்து கட்டணும் அப்படின்றதுல ஸ்ட்ரிக்டா வந்து இருந்தாங்க. ஆனா முன்னாடி இருந்த ராஜாக்கள் அந்த மாதிரி கிடையாது. ஓரளவுக்கு விளைச்சல் இருந்தா அதுக்கேற்ற மாதிரி வரி கட்டுங்க, விளைச்சலே இல்லை அப்படின்னா எங்களுக்கு வரியே வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் ராஜாக்கள் விட்டாங்க. ஆனா ஆங்கிலேயர்கள் அந்த மாதிரி விடலை. சரி, பஞ்சம்தான் ஒரு பக்கம் பாடா படுத்துது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைடு பிளேக் நோய் அப்படின்ற நோய் வந்து பரவிக்கிட்டே இருக்கு. ஓகேவா? பிளேக் நோய் அப்படின்ற ஒரு நோயும் பரவுது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா பஞ்சத்துல மக்கள் கஷ்டப்படுறாங்க, ஒரு சைடு நோயும் வேற பரவிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா சரி ஹெல்த்தியானதை வாங்கலாம் அல்லது நமக்கு சாப்பாட்டுக்காவது ஏதாவது வாங்கலாம்னு பார்த்தா விலையேற்றமும் அதிகமா இருக்கு. இதெல்லாம் பாக்குறப்பதான் என்ன செய்யறாங்க அப்படின்னா மக்கள் எல்லாருமே காந்திட்ட முறையிட்டு காந்தி என்ன செய்யறாரு, இங்க போராட்டத்துல ஈடுபடுறாரு. ஓகேவா? இப்ப என்ன நடக்குதுன்றதை பாருங்க. இங்கே ஒரு நபர் வந்து வருவாரு. யாரு அப்படின்னா ஏழை விவசாயிகளின் சார்பாக விதல்பாய் பட்டேலுடன் இணைந்து தலையிட்ட காந்தியடிகள் பணம் செலுத்துவதை நிறுத்திவிட்டு இந்த எதேச்சிகாரம் மற்றும் பழிவாங்கும் நடவடிக்கையை எதிர்த்து சாகும் வரை போராட்டம் நடத்துமாறு அறிவுறுத்தினார். ஓகேவா? நமக்கு சாப்பாடுக்கே வழி இல்லை, அப்ப நம்ம சாகிற வரைக்கும் போராடுறோம் அப்படின்ற மாதிரி மக்களை வந்து தூண்டி விடுறாரு காந்தியடிகள். ஓகேவா? அப்பதானே நமக்கான ஒரு நீதி அப்படின்றது கிடைக்கும். அதனால காந்தியடிகள் இந்த மாதிரி செய்யறாரு. இங்க வந்து வர்றது யாரு? வித்தல்பாய் படேல். ஓகேவா? விதல்பாய் படேல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி நான் ஷார்ட்கட் வைக்கணுன்றதை சொல்றேன். கிட்டத்தட்ட சாகு வரைக்கும் நாங்க போராட போறோம் அப்படின்ற மாதிரி போராட்டத்துல ஈடுபடுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இளம் வழக்கறிஞரான வல்லபாய் படேலும் இந்துலால் நாயக்கும் காந்தியடிகளுடன் இந்த இயக்கத்தில் இணைந்து விவசாயிகளை உறுதியாக இருக்குமாறு வேண்டினர். அப்ப காந்தியோட அந்த கேதா போராட்டத்துல பங்கேற்ற தலைவர்கள் யார் யாரு? விதல்பாய் படேல்னு ஒருத்தர், அதுக்கப்புறமா வல்லபாய் பட்டேல் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இந்துலால் நாயக். ஓகேவா? அப்போ 3 பேர் வர்றாங்க. இவங்க 3 பேருமே மக்களை வந்து என்ன செய்யறாங்கன்னா மோட்டிவேட் பண்றாங்க. இது மூலமா என்ன நடக்குது அப்படின்னா அரசு அவங்க மேற்கொண்ட அந்த அடக்குமுறைகளை எல்லாத்தையுமே கைவிட்டு மக்களுக்கு ஃபேவரா வந்து நிறைய விஷயங்களை வந்து பண்றாங்க. அப்போ மூணாவது பார்த்த போராட்டம் அப்படின்றது என்னது? கேதா போராட்டம். ஓகேவா? அதுவும் 1918. ஃபர்ஸ்ட் 1917, ரெண்டாவது 1918, மூணாவது 1918. ஓகேவா? இதுல வரக்கூடியதுங்க பட்டு பட்டுன்னு பேசக்கூடியவங்க. ஓகேவா? நியாயமா பட்டு பட்டுன்னு பேசுவாங்க. பட்டு பட்டுன்றது யாரு? விதல்பாய் படேல், வல்லபாய் படேல். ஓகேவா? பட்டு பட்டுன்னு நான் ரெண்டோட சொன்னேன்னா நியாயமா பேசுவாங்க. நாயக். அப்ப இந்துலால் நாயக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? பஞ்சம் வந்ததுனால பட்டு பட்டுன்னு பேசுறாங்க, நியாயமா பேசுறாங்க. பஞ்சம் வந்துச்சு. ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு இன்சிடென்ட் வந்து வருது.
நெக்ஸ்ட் இதில் நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். எந்த விவசாயியால் பணம் செலுத்த முடியுமோ அவர்களிடம் இருந்து மட்டுமே வருவாயை வசூல் செய்ய வேண்டும் என்று அரசு நிர்வாகத்தினர் அறிவுறுத்தல்களை வெளியிட்டனர். இந்த போராட்டத்துக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்னா கவர்மெண்ட்டே என்ன சொல்லிடுறாங்க, யாரால பணம் கட்ட முடியுமோ அவங்க மட்டும் கட்டுங்கப்பா, எல்லாரும் கட்டணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துட்றாங்க. ஓகேவா? இது மூணாவது பாயிண்ட். அப்போ நம்ம 3 ஹெட்டிங்லேயும் ஒவ்வொரு போராட்டம் எந்த இடம், அங்கே என்ன நடந்துச்சு, யார் யாரெல்லாம் கூட இருந்த தலைவர்கள் அப்படின்றத பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கீழே வாங்க. காந்தியடிகள் தலைமையில் நடந்த 3 போராட்டங்களும் இந்திய நாடு எங்கிருக்கிறது என்ற உணர்வை அவருக்கு வழங்கும் விதமாக அமைந்தது. ஓகேவா? இப்ப காந்தி வந்து பாக்குறாரு, ஒரு சைடு மக்கள் பஞ்சத்தால கஷ்டப்படுறாங்க, ஒரு சைடு வேலைக்கு போறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, வேலைக்கு போகாம விவசாயம் பாக்குறவங்களும் ஒரு சைடு கஷ்டப்படுறாங்க. அப்ப இந்தியா எந்த நிலைமையில இருக்கு அப்படின்றத காந்தி இந்த 3 இன்சிடென்ட் மூலமா நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்றதான் இங்க வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து இந்த பாக்ஸை பாருங்க. பல்வேறு சாதி, பிரதேசங்கள், மதங்கள் ஆகியவற்றை சேர்ந்த இந்தியர்களுக்கு நலப்பணிகளில் பயிற்சி வழங்க இந்திய பணியாளர் சங்கத்தை கோபாலகிருஷ்ண கோகலே 1905 நிறுவினார். இதில் நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் வந்து என்னது, கோபாலகிருஷ்ண கோகலே 1905 தான் இந்திய பணியாளர் சங்கத்தை நிறுவியிருப்பார். இது நான் முன்னாடியே வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதில் தான் வந்து உறுப்பினராகவும் காந்தியடிகள் இருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்னன்றதை தான் நம்ம படிக்கணும். இது எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிராவின் பூனாவிலும், சென்னை, மதராஸ், மும்பை, பம்பாய், அலகாபாத் மற்றும் நாக்பூரிலும் முக்கிய கிளைகளும் இருந்தன. ஓகேவா? அப்போ முக்கியமான கிளைகள் எங்கெங்க இருக்கு? ஆக்சுவலா தலைமையகம் அப்படின்றது மகாராஷ்டிராவில் பூனாவில் இருந்துச்சு. அதை தவிர்த்து பிரான்ச் எல்லாம் எங்க இருக்கு? சென்னை, மும்பை, அலகாபாத், நாக்பூர்ல இருக்கு அப்படின்றத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இதையுமே நம்ம வந்து ஷார்ட்கட்ல வந்து படிக்கலாம். எப்படின்றத பாருங்க. அம்மு சொன்னா நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மு சொன்னா, ஆ அப்படின்றது அலகாபாத்து, மு அப்படின்றது மும்பை, அம்பு சொன்னா நான் வர்றேன் நாக்பூர். ஓகேவா? நான் வர்றேன் அப்படின்றது வந்து எங்க அப்படின்னா சென்னைக்கு வர்றேன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மு சொன்னா நான் வர்றேன், அந்த சொன்னான் இருக்குல்ல அது வந்து சென்னை, சொன்னான்றத அந்த சொன்னுன்றத சென்னுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அம்மு சொன்னா நான் வர்றேன், எதுக்கு? பூ வாங்க வர்றேன் அப்படின்ற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். பூனாவில் இருக்கு. மீதி பூனான்றது எங்க இருக்குன்றது நமக்கு தெரியும், மகாராஷ்டிரால இருக்கு. சென்னை, மதராசு நமக்கு தெரியும், மும்பை, பம்பாயின்னு தெரியும், அலகாபாத்து, நாக்பூர். அப்ப ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்றது பூனா. ஓகேவா? பூன்றது தான் ஹெட் குவார்ட்டர்ஸ். ஓகேவா? மகாவோட பூன்னு கூட வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. மகா தலையில வச்சிருக்க பூ அதுதான், ஹெட்டில் தானே பூ வைப்பாங்க. அப்போ ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்கு? தலையில வந்து இருக்கு. மகாவோட தலையில இருக்கக்கூடிய பூ தான் ஹெட்டில் இருக்கக்கூடியது பூ அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெட் குவார்ட்டர்ஸ் பூனா. ஓகேவா? அம்மு சொன்னா நான் வர்றேன். ஓகேவா? அம்மு ஆ அப்படின்றது அலகாபாத்து, மு அப்படின்றது மும்பை. அம்மு சொன்னானேன்னா அப்போ சொன்னான்றத சே அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, சென்னை. நான் வர்றேன் நாக்பூர். ஓகேவா? இது ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து என்ன அப்படின்னா தலைமையிடம் எங்கே இருக்கு, மற்ற கிளைகள்லாம் எங்கே இருக்கு அப்படின்றதுக்கான ஷார்ட்கட். ஓகேவா?
இதோட நமக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் 4.1 வந்து முடிஞ்சிருச்சு. வேணும்னா அந்த நெக்ஸ்ட் பேராகிராஃப்ல இருக்கக்கூடியதை நம்ம ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கலாம். ஒடுக்கப்பட்டவர்களை ஒன்று திரட்டி அவர்களின் தலைவராகவும் அதே நேரத்தில் ஒடுக்கும் நபர்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்தும் திறனும் பெற்று ஒரு தலைவராக அவர் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க? ஒடுக்கப்பட்டவங்களெல்லாம் ஒன்று திரட்டுறாரு, அவங்களோட தலைவராக இருக்காரு. அதே மாதிரி இந்த ஒடுக்கப்பட்டவர்களை யார் ஒடுக்கிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி விடுதலை வாங்கி தரணும் அப்படின்ற எல்லாத்தையுமே காந்தி வந்து இந்த 3 போராட்டங்கள் மூலமா கத்துக்கிட்டாரு அப்படின்றத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட நமக்கு 4.1ல முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம 4.2 வந்து பார்க்கலாம். 4.2ல என்ன கொடுத்துருக்காங்க? மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்னன்றதை பார்த்தலாம். இந்தியாவுக்கான பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் எட்வின் மாண்டேகுவும் அரச பிரதிநிதி செம்ஸ்போர்டும் இந்தியாவுக்கான அரசியல் சாசன மாற்றங்களை அறிவித்தனர். இது நமக்கே தெரியும். மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம், மாண்டேகு செம்ஸ்போர்டு சட்டம் அப்படிலாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். இன்னும் பாருங்களேன், மாண்டேகு சேம்ஸ்போர்டு அப்படின்னு வந்துட்டா 2 பேர் வருது. அப்போ 2 நம்பரும் ஒரே மாதிரி இருக்கணும். 19 19. நம்ம தான் ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தோம்ல, 15ல வந்தாரு, 16ல சுற்றுப்பயணம் போனாரு, 17ல சம்பரான் சத்தியாகிரகம், 18ல வந்து எங்கது அகமதாபாத்தில், அடுத்த 18ல வந்து கேதால, அடுத்து 19 19ல என்ன நடக்குது அப்படின்னா மாண்டேகு சேம்ஸ்போர்டுக்கான அந்த சீர்திருத்தங்களை வந்து விடுறாங்க. இதுல மாண்டேகு அப்படின்றவர் யார் அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். அரச பிரதிநிதியா இருந்தவர் யார் அப்படின்னா செம்ஸ்போர்டு. ஓகேவா? யார் யார் இருக்காங்க? ரெண்டு ரெண்டு பேரா இருக்கும். மாண்டேகு செம்ஸ்போர்டு, அதே மாதிரி மிண்டோ மார்லி அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு பேர்களா வர்ற மாதிரி இருக்கும். அதில் நம்ம இந்த இடத்துல பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா மாண்டேகு செம்ஸ்போர்டு. மாண்டேகுன்றவர் ஒருத்தர். யாரு? மாண்டேகுன்றவர் வெளியுறவுத்துறை அமைச்சர். அரச பிரதிநிதி யாரு? செம்ஸ்போர்டு. ஓகேவா? அதில் தான் நம்ம மாண்டேகு செம்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். இப்போ இவங்க வெளியிட்ட அந்த சட்டத்தை வந்து நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா பிற்காலத்துல இந்திய கவுன்சில்கள் சட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேவா? அப்ப இந்திய கவுன்சில்கள் சட்டம் என அழைக்கப்படக்கூடிய சட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா 1919. இந்த 19 19 ரெண்டு பேர் வர்றாங்க, அதனால 2 நம்பர்னு சொன்னேன்னா 19 19 2 நம்பர் இருக்கு, 2 பேர் வருவாங்கன்னு சொன்னேன். இன்னொரு ஒன்று 2 அப்படின்ற வைக்கிறப்ப என்ன அப்படின்னா இரட்டை ஆட்சியின் கீழ் மாகாண அரசுகளுக்கு நிர்வாகத்தில் அதிக பங்கு வழங்கப்பட்டது. இது வந்து இரட்டை ஆட்சி அப்படின்றது கொண்டு வந்திருப்பாங்க. இந்த இரட்டை ஆட்சி என்னன்றதை பார்க்கலாம். பார்த்தோம் அப்படின்னா இந்த பாயிண்ட்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நமக்கு புரியும். இந்த திட்டத்தின் கீழ் சட்டம், ஒழுங்கு, நிதி ஆகியன முக்கியமான துறைகள் ஆங்கிலேயருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டன. ஓகேவா? இரட்டை ஆட்சி வந்து இருக்கு. ஆங்கிலேயர்கள்ட்ட கொஞ்சமும் நம்ம சட்ட பேரவையில இருப்பாங்கல்ல அவங்களுக்கு கொஞ்சம்னு சொல்லி ரெண்டா வந்து பிரிக்கிறாங்க. அதை தான் இரட்டை ஆட்சின்னு பிரிக்கிறாங்க. ஓகேவா? இரட்டை ஆட்சினா என்னன்னா பாதி ஆங்கிலேயர்கள்ட்ட, பாதி நம்ம தலைவர்கள்ட்ட, சட்டப்பேரவையில இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட. இதுல முக்கியமான துறைகள் எல்லாமே ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்துச்சு. பாருங்களேன், சட்டம், ஒழுங்கு, நிதி இது எல்லாமே முக்கியமான துறைகள். இது எல்லாமே ஆங்கிலேயர்களுக்கு வந்து ஒதுக்கீடு செய்யறாங்க. மீதி இருக்கக்கூடிய சுகாதாரம், கல்வி, உள்ளாட்சி போன்ற துறைகள் எல்லாமே இந்திய பிரதிநிதிகளுக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டா வந்து பிரிக்கிறாங்க. ஓகேவா?
இப்போ வந்து பாருங்களேன், இந்த ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்த துறைகளை எல்லாமே ஒதுக்கீடு செய்யப்பட்ட துறைகள்னு சொல்லுவாங்க. இதே இது நமக்கு இந்திய பிரதிநிதிகளுக்கு கொடுக்கப்பட்ட துறைகளை எல்லாத்தையுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரதிநிதித்துவ துறைகள், அல்லது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சட்டப்பேரவைக்கு கடமைப்பட்டவர்களுக்குரிய துறைகள் அப்படின்ற வார்த்தைகளை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதாவது ஒதுக்கப்பட்டது அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்குரியது, மற்றதை சொன்னாங்க அப்படின்னா அது நம்ம பிரதிநிதிகளுக்கு கொடுக்கக்கூடியது. இப்போ வந்து பாருங்களேன், இப்போ ரெண்டா வந்து பிரிச்சுட்டாங்க இரட்டை ஆட்சியில. ஆங்கிலேயர்களுக்கு கொஞ்சம் துறை மற்றும் நம்ம இந்திய பிரதிநிதிகளுக்கு கொஞ்சம்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. இதுல நம்ம இந்திய பிரதிநிதிகள் தான் அவங்களோட துறைகள்ல முக்கியமான பங்குகளை வகிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த துறைகளை விட ஆங்கிலேயர்கள் கைவசம் இருக்கக்கூடிய துறைகள் ரொம்ப முக்கியமான துறைகளா இருக்கு. சட்டம் அவங்கள்ட்ட தான் இருக்கு, நிதி அவங்க கிட்ட தான் இருக்கு. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் நாங்க வந்து சட்டப்பேரவைகளுக்கு கடமைப்பட்டவங்க கிடையாது, ஆனா இந்திய பிரதிநிதிகளா இருக்கீங்கல்ல, நீங்க தான் சட்டப்பேரவைகளுக்கு எப்படிப்பட்டவங்க, ரொம்பவே கடமைப்பட்டவங்க அப்படின்றத சொல்றாங்க. இங்க கொடுத்திருப்பாங்க பாருங்களேன். பொறுப்பேற்ற அமைச்சர்கள் சட்டப்பேரவைகளுக்கு கடமைப்பட்டவர்கள் ஆனார்கள். ஒதுக்கீடு செய்யப்பட்ட துறைகளுக்கு பொறுப்பேற்றவர்கள் சட்டப்பேரவைகளுக்கு கடமைப்பட்டவர்கள் இல்லை. அப்போ ஒதுக்கீடு செய்யப்பட்டது யாரு? ஆங்கிலேயர்கள். இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ வரிசை, அ ஆ இ உ அப்படின்னு வரப்போ ஓன்னு வருமா? அப்போ ஆங்கிலேயர்கள் அப்படின்னா ஒதுக்கீடு செய்யப்பட்டவர்கள், அவங்க வந்து சட்டப்பேரவைகளுக்கு பொறுப்பானவங்க கிடையாதான். ஆனா நம்ம இந்திய பிரதிநிதிகள் பொறுப்பேற்ற அந்த அமைச்சர்கள் இருக்காங்களா, அவங்க தான் சட்டப்பேரவைக்கு பொறுப்பானவங்க அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கீழே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து இருக்கும். இரண்டு அவைகளுடன் இரட்டை அடுக்கு சட்டப்பேரவை மற்றும் மேலவையை உருவாக்கியது. இப்போ என்ன நடக்குது? இரட்டை அடுக்கு அப்படின்றதுக்கு கீழே சட்டப்பேரவை மேலவை அப்படின்றத உருவாக்குறாங்க. நம்ம பாலிட்டியில படிப்போம்ல, மேலவை கீழவை அப்படின்னு சொல்லி. அப்ப இப்பதான் வந்து எதை உருவாக்குறாங்க? சட்டப்பேரவை மற்றும் மேலவையை உருவாக்குறாங்க. இந்த பேராகிராஃப்லாம் என்ன பார்த்துருக்கோம்? மாண்டேகு சேம்ஸ்போர்டு ரெண்டு பேர் வர்றாங்க. அப்போ ரெண்டு நம்பர் 19 19 ரெண்டு நம்பர் வர்ற மாதிரியே இரட்டை ஆட்சி இருக்கு. ஆங்கிலேயர்கள்ட்ட கொஞ்சம், நம்ம கிட்ட கொஞ்சம். அதில் யாரு சட்டப்பேரவைக்கு கடமைப்பட்டவங்க, யாரு கடமைப்படாதவங்க, இந்த ரெண்டு இரட்டை ஆட்சி முறையை வச்சு தான் சட்டப்பேரவை சட்ட மேலவை அப்படின்றது வந்துச்சு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் இந்த பாடம், பார்க்க தான் பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் பாருங்களேன், மத்திய சட்டப்பேரவையில் இருந்த 144 மொத்த உறுப்பினர்களில் 41 உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். என்ன சொல்லியிருக்காங்க? 144ல 41 பேர் நியமனம் செய்யப்படுமா. நம்பர் எழுதி பாருங்களேன், ஈஸியா இருக்கும். 144. இதே ரிவர்ஸ்ல எழுதுங்க, 41. இந்த நம்பரையே திருப்பி போட்டோம்னா 41. ஓகேவா? அப்போ 41 உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். மாநிலங்களவை என்று அழைக்கப்பட்ட மேலவையில் மொத்தம் இருந்த 60 உறுப்பினர்களில் 26 நபர்கள் நியமன உறுப்பினர்களாக இருந்தனர். 60 பேர்ல எத்தனை பேர் நியமன உறுப்பினர்களாக இருக்காங்க? 26 பேர் நியமன உறுப்பினர்களாக இருக்காங்க. 6ன்னு வருது, 60 திருப்பி போடுறப்ப 26 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வைக்கணும்.
நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கவர்னர் ஜெனரல் மற்றும் அவரது நிர்வாக கவுன்சில் மீது இரண்டு அவைகளுக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். என்ன சொல்லியிருக்காங்க? ஜெனரலா இருக்கட்டும், அவரோட நிர்வாக கவுன்சில் மீது இரண்டு அவைகளுக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை, இவங்க மேல வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்களேன், 1918ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட போது இந்த திட்டங்களெல்லாம் அறிவிக்கிறாங்க. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட பொழுது இந்தியா முழுவதும் விமர்சனத்துக்கு உள்ளானது. 1918ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பம்பாயில் நடந்த இந்திய தேசிய காங்கிரசின் சிறப்பு அமர்வில் இந்த திட்டம் பற்றி விவாதிக்கப்பட்டது. இந்த திட்டம் ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் அளிப்பதாக காங்கிரஸ் தெரிவித்தது. ஓகேவா? இப்போ என்ன செய்றாங்க ஆங்கிலேயர்கள்? இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி ரெண்டா பிரிச்சுக்கோங்க, இத்தனை பேர்ல இத்தனை பேரை நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்டிங் எல்லாம் சொல்றாங்க. ஆனா இதை வந்து ஏத்துக்கிட்டாங்களா நம்ம இந்திய மக்கள்? ஏத்துக்கிட்டாங்களான்னா கிடையாது. இந்திய மக்கள் ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் தலைவர்கள் என்ன செய்யறாங்கன்னா 1918ல நடந்த மாநாட்டுல வந்து ஒரு விவாதம் வந்து நடத்துறாங்க. அது யாருக்குமே வந்து திருப்தியா இல்லை, எல்லாருக்குமே அதிருப்தியா தான் இருந்துச்சு. இது வந்து யாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒன்னா வந்து தெரியல அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட நமக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்ல வந்து 4.3யும் 4.4ம் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்து இந்த சின்ன பகுதியிலிருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் வந்து கேட்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுல மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம்னா 19 19ன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இருக்கிறது அந்த 3 இயர் வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த பார்ட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு பார்ட்டையுமே நம்ம ரொம்ப ஈஸியாக ஷார்ட்கட்டோட வந்து படிக்கலாம். இப்போ நான் ரெண்டு கொஸ்டின் கேட்குறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய கவுன்சில்கள் சட்டம் எந்த ஆண்டு? இந்திய கவுன்சில்கள் சட்டம் எந்த ஆண்டு? ரெண்டாவது கொஸ்டின், இந்திய பணியாளர் சங்கத்தை எந்த ஆண்டு கோபாலகிருஷ்ண கோகலே நிறுவினார்? இந்திய பணியாளர் சங்கத்தை எந்த ஆண்டு கோபாலகிருஷ்ண கோகலே நிறுவினார்? இது ரெண்டாவது கொஸ்டின். ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோ கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.